பச்சரிசி ஊற வச்சு அரைக்கிறதுக்கு டைம் இல்லைன்னா இந்த மாதிரி ரெசிபியை செஞ்சு பாருங்களேன். ரொம்ப ரொம்ப சட்டுன்னு செஞ்சிடலாம். எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. Unniappam தான் செய்ய போகிறோம். Welcome to Maazeena cooks channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? சுவையான Unniappam, அது ஸ்பாஞ்ச் மாதிரி சூப்பராக சிம்பிளாக பத்து நிமிஷத்தில் செஞ்சிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கு ரொம்ப ரொம்ப சிம்பிள் சிம்பிளான இன்க்ரீடியன்ஸ், அதுவும் வீட்டில் உள்ள பொருட்களை வச்சு எப்படி செய்யலாம்னு பார்க்கலாமா? அதுக்கு வந்து ஃபஸ்ட்டு மிக்சி ஜாரில் என்ன செய்யலாம்னா, ஒரு கால் டீஸ்பூன் சீரகம், அதோட வந்து ரெண்டு டீஸ்பூன் வந்து சீனி சுகர், அதோட ரெண்டு ஏலக்காய், இதெல்லாத்தையும் போட்டு மிக்சியில் நல்லா ஃபைன் பவுடரை அரைச்சி ஓரமாக வச்சுக்கலாம். மெயினாக இதுதான், இந்த சீரகத்தோட ஸ்மெல் செம்ம tasty யாக இருக்கும். இதை நான் அரைச்சி ஓரமாக வச்சுக்கலாம். அதோட ஒரு பவுல் எடுத்துக்கலாம். அந்த பவுலில் வந்து ஒரு கப்பு அரிசி மாவு, எந்த ஒரு கப்பாக இருந்தாலும் அந்த கப்பு அளவு எடுத்துக்கோங்க. அதில் கால் கப்பு கோதுமை மாவு. கோதுமை மாவு போடுறதுனால நம்மளுக்கு நல்லா ஸ்பாஞ்ச் மாதிரி வரும். அதோட ஒரு சிட்டிகை உப்பையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ என்ன செய்யலாம்னா, நல்லா வந்து ஒரு ஸ்பூன் வச்சு கலந்து விட்டுக்கோங்க. கலந்து ஓரமாக வச்சுக்கலாம். அதோட ஒரு பேனு, அந்த பேனில் வந்து ஒரே ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றிக்கலாம். நெய் நல்லா சூடாயிட்ட பின்னாடி தேங்காவை குட்டி குட்டி பீசஸாக கட் பண்ணிவிட்டு ஒரு கால் கப்பு, நம்ம எந்த கப்பில் வந்து கோதுமை மாவு எடுத்தோமோ அந்த கப்பில் வந்து கால் கப்பு தேங்காய் பீசஸ் அதையும் வந்து நல்லா கட் பண்ணி சேர்த்துட்டு நல்லா வந்து நல்லா கோல்டன் ப்ரௌன் சொல்லுவோம் இல்லையா, அந்த பொன்னிறம் வர்ற வரைக்கும் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். நான் இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு அந்த சூட்லேயே அது நல்லா பொரிஞ்சிடும் ஃப்ரெண்ட்ஸ். அதோட வந்து அது ஓரமாக எடுத்து வச்சுக்கிட்டு இனிப்புக்கு வந்து முக்கால் கப்பு வெல்லம், ஒரு சாஸ்பேன் எடுத்துகிட்டு முக்கால் கப்பு வெல்லம், ஒரு கப்பு தண்ணி. இந்த அளவு வந்து தித்திப்பு கரெக்டாக இருக்கும். உங்களுக்கு அதிகமான தித்திப்பு வேணும்னா அதிகமாக கூட சேர்த்துக்கலாம். இது முக்கால் கப்பு கரெக்டாக இருக்கும். இது நல்லா தண்ணி வெல்லம், தண்ணி வந்து நல்லா வந்து கொதிச்சுட்டா போதும் தண்ணி வெல்லம். இதை வந்து இப்போ இந்த மாவில் வந்து நம்ம ஃபில்ட்ரு பண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ஒரு ஸ்பூன் இல்லாட்டி விஸ்கு வச்சு நல்லா கலந்துக்கலாம். அதோடு நம்ம வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அரைச்சோம் இல்லையா, அந்த சீனி ஏலக்காய் அதோட வந்து சீரகம் அதையும் இதோட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது எல்லாமே மிக்சியில் எல்லாமே ஃபுல்லாக எடுத்துக்கோங்க. ஏன்னா ஒட்டிகிட்ருக்கோம், கொஞ்சமாக தான் நம்ம சீனியெல்லாம் போட்டு அரைக்கிறனால. இப்போ இதோட வந்து எள்ளு, கருப்பெள்ளு இருந்துச்சுன்னா கருப்பெள்ளு சேர்த்துக்கோங்க. எங்கள் வீட்டில் கருப்பெள்ளு இல்லாதனால நான் வெள்ளை எள்ளு வந்து ஒரு அரை டீஸ்பூன் வெள்ளை எள்ளு சேர்த்துக்கிட்டேன். அதோடு நம்ம நல்லா வந்து வறுத்து வச்சுருந்தோம் இல்லையா அந்த தேங்காய் பீசஸ், அதையும் இதோட சேர்த்துட்டு இப்போ கலந்துக்கலாம். இப்போ இது நல்லா கலந்து, ஆனால் இப்போ வந்து நம்மளுக்கு பேட்ரு வந்து திக்காக இருக்கு இல்லையா, ஸோ நான் நூறு எம்எல் தண்ணி எடுத்துக்கிட்டேன். நூறு எம்எல்லையும் அப்படியே ஊற்ற மாட்டேன், கொஞ்சம் கொஞ்சமாக பார்த்து சேர்த்துக்கலாம். நம்மளுக்கு வந்து ப பணியார கல்லில் வந்து ஊற்றுற அளவுக்கு கன்சிஸ்டன்சி வேணும் அளவுக்கு நம்ம பார்த்து தண்ணி ஊற்றிக்கலாம். நிறையா ஊற்றிடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ், அப்புறம் மாவு தண்ணி ஆயிரும். ஒரு ஐம்பது எம்எல் தண்ணி தான் ஊற்றி சேர்த்துக்கிட்டேன் நான். இப்போ இதெல்லாம் நல்லா கலந்து விட்டுக்கோங்க ஃபுல்லாக.
அதோட ஆப்ப சோடா இருந்துச்சுன்னா ஆப்ப சோடா ஒரு கால் டீஸ்பூன் ஆப்ப சோடா வந்து ஒரு அரை டீஸ்பூன் தண்ணியில் இது மாதிரி கலந்துட்டு இப்படி சேர்த்துக்கலாம். நம்ம இன்ஸ்டண்ட்டாக தானே செய்கிறோம். இது பத்தே நிமிஷத்தில் இது செய்கிறனால இது வந்து ஊற வைக்கலாம் போகிறது இல்லை இல்லையா மாவெல்லாம். அப்படி மாவு ஊற வைக்கிறதா இருந்தால் இந்த ஆப்ப சோடா தேவையில்லை. நம்ம ஊற வைக்காமல் பத்து நிமிஷத்தில் செய்ய போகிறனால இது வந்து டக்குன்னு ஆயிரும். அதனால தான் இப்போ இதெல்லாம் கலந்தாச்சு இல்லையா. அதோட குழிப்பணியார கல்லை நம்ம வந்து சூடு பண்ணிக்கலாம். இது நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இந்த போரிங் கன்சிஸ்டன்சி இது மாதிரி இருக்கணும். ரொம்ப கட்டியாகவும் இல்லாமல் ரொம்ப தண்ணியாகவும் இல்லாமல். அதோட பணியார கல்லில் வந்து நெய் சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் தாராளமாகவே நெய் சேர்த்துக்கலாம். கேரளாலலாம் வந்து நிறைய நெய் நிறைய தளம்ப தளம்ப ஊற்றிட்டு அப்படியே நெய்யிலே அது குளிக்கிற மாதிரி செய்வாங்க. நம்ம அவ்வளோ வேணாம், கொஞ்சம் பார்த்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இந்த மாவை ஊற்றிக்கிறலாம். ஒரு முக்கால் பாகத்துக்கு ஊற்றிக்கோங்க மாவை. ஒரு சின்ன சட்னி கரண்டி வச்சுட்டு ஃப்ளேமை மட்டும் கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஊற்றிக்கலாம். எனக்கு இந்த மாவுக்கு கரெக்டாக இருபத்தஞ்சு குழிப்பணியாரம் வந்துச்சு. இன்ஸ்டண்ட்டாக இந்த ஃபெஸ்டிவலுக்கு கண்டிப்பாக ட்ரை ட்ரை பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப ரொம்ப tasty யாக இருக்கும். வீட்டில் உள்ளவங்க எல்லாத்துக்கும் ரொம்ப பிடிக்கும். இது மாதிரி ரெசிபி செஞ்சு பாருங்கள். நம்ம இதை ஊற வைக்கிறது எதுவுமே இல்லை. இது நம்ம டக்குன்னு செஞ்சு டக்குன்னு சாப்பிட்றலாம். அவ்வளோ tasty யான Unniappam ரெசிபி ரெடி ஆயிரும். இப்போ கொஞ்சம் நல்லா ஒரு பக்கம் நல்லா கலர் சேஞ்ச் ஆகிட்ட பின்னாடி ஒரு பக்கம் நல்லா வெந்துட்டு மேலே பபிள்ஸ் மாதிரி இருக்க ஒன்று அப்படியே மறுபக்கம் திருப்பி விட்டுக்கலாம். மிதமான சூடில் வறுப்போம் இது பண்ணி ஃப்ரை பண்ணுங்கள். இப்போ நல்லா ரெண்டு பக்கம் திருப்பி விட்டுட்டு நல்லா வந்து கலர் சேஞ்ச் ஆகிட்ட பின்னாடி எடுத்துக்கலாம். ரொம்ப ரொம்ப சிம்பிளாக சட்டுன்னு செஞ்ச Unniappam நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் அண்ட் டேக் கேர். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். வீடியோஸ் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் உங்கள் மத்தியில் ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி நான் வந்து எல்லாத்தையும் பொரிச்சு எடுத்துக்கிட்டேன் குழி பணியாரங்களை. Thanks for.